இலக்கிய ரசிகர்கள் அனைவருக்கும் என்னுடைய இந்நேர இனிய வந்தனங்கள். மரபுத்தமிழ் இலக்கியங்களை பாடலாக்கி அவற்றை பொருள் விளங்க ஒரு பதிவாக ஆக்கி உங்களுக்கு தந்து வந்து கொண்டிருக்கிறேன். இந்த பாடல்கள் வரிசையிலே கடந்த வாரம், அது அதற்கு முந்தின வாரம் ஒரு தனிப்பாடலை பதிவாக்கி இருந்தேன். அந்த பாடலை கேட்டுவிட்டு ஒரு சில நண்பர்கள் இப்படி வலிமை சேர்க்கக்கூடிய, தன்னம்பிக்கையை வளர்க்கக்கூடிய பாடல்களை சமூகத்துக்கிடையே பகிருங்கள் என்று வரவேற்றார்கள். இன்றைக்கு விபுலானந்தர் எழுதிய ஒரு பாடல், ஜூலியஸ் சீசர் என்கின்ற மன்னனுடைய வரலாற்று சம்பவம் ஒன்றை நாடகமாக எழுதுகிற போது ஜூலியஸ் சீசர் போருக்கு புறப்படுகிற சமயத்தில் பகையரசர்களோடு போரிட வேண்டும் என்கின்ற ஒரு நிர்பந்தத்தில் போருக்கு தயாராகிறான். என்றுமில்லாதவாறு அவன் எத்தனையோ போருக்கு போகிற போதெல்லாம் தன்னம்பிக்கை ஊட்டிய மனைவி ஏதோ விதத்தில் அவளுக்கு ஒரு அவநம்பிக்கை உண்டாகிறது, அச்சம் உண்டாகிறது. என்றுமில்லாதவாறு பயந்து கணவனை போருக்கு போக வேண்டாம் என்று தடுத்து நிற்கிறாள். இப்படியான சூழ்நிலைகள், சம்பவங்கள் இந்த ஒரு சந்தர்ப்பத்தில் மட்டுமல்ல, எங்களுடைய தமிழர்களுடைய வரலாற்றிலே தமிழர்களுடைய இலக்கியங்கள் தருகின்ற அந்த காட்சிப்படுத்தல்களிலே பல இடங்களில் வந்திருக்கின்றன. வீரபாண்டிய கட்டபொம்மன் திரைப்படம் பார்த்திருப்போம். வெள்ளையத்தேவன் போருக்கு போகிற போது வெள்ளையம்மாள், அவனுடைய மனைவி, வெள்ளையத்தேவனுடைய மனைவி போருக்கு போகிற கணவனை தடுத்து நிறுத்துவாள். நீ ஒரு கோழையா என்று அவளுடைய அந்த தடையை மீறி உதறி தள்ளிவிட்டு போருக்கு போய் அங்கே போரிலே அவன் இறந்து போய்விடுவான். பெண்கள் உணர்வு வயப்பட்டவர்கள், உள்ளுணர்ச்சியை கூர்தீட்டி வளர்த்து அவர்கள் பயணிப்பவர்கள். வாலி போருக்கு போகிற போது, சுக்ரீவனோடு போர் செய்கின்ற போது அவனுக்கு ஏதோ ஒரு பெரிய பின்விளைவு, ஆபத்தான ஒரு விளைவு உண்டாகப் போகிறது என்பதை முன்னரே அறிந்து தடுத்து நிறுத்த முனைந்து போருக்கு போக வேண்டாம் என்று தாரை முற்கூட்டியே தன்னுடைய மதிநுட்பத்தால் உள்ளுணர்வால் தடுத்து நிற்பாள். அதையெல்லாம் மீறி போருக்கு போய் வாலி, நான் சொன்ன வெள்ளையத்தேவன், இவர்கள் எல்லோரும் தங்களுக்கு மரணத்தை தழுவிக்கொண்டவர்கள். மரணம் வராது என்று நிச்சயித்தவர்கள் அல்ல, வந்தாலும் அதை எதிர்கொள்வோம் என்று வீரத்தோடு சென்றவர்கள். ஆகவே அவர்களுடைய வீரத்திலும் ஒன்றும் மோசமில்லை, குறைவில்லை. ஆனால் அவர்களை இழந்துவிடக்கூடாது என்கின்ற பாசப்பிணைப்பிலே தடுத்து நின்ற மனைவியினுடைய அந்த புத்திசாலித்தனமோ அல்லது ஒரு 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 மதியூகமான முயற்சியோ அதுவும் தவறானதல்ல, அது இருக்கட்டும். இங்கே ஜூலியஸ் சீசர் போருக்கு புறப்படுகிற போது அவரை அவனை தடுத்து நிறுத்தி மனைவி அச்சத்தோடு உனக்கு உயிராபத்து நேர்ந்துவிடும், நீ போக வேண்டாம் என்று கணவனை தடுப்பாள். அப்படி தடுக்கின்ற போது மனைவியோடு உரையாடுகின்ற கணவனுடைய ஜூலியஸ் சீசருடைய வீர வசனம் அது என்னமோ எனக்கு தன்னம்பிக்கையை ஊட்டுகின்ற, நான் எப்போதும் எனக்கு நானே சொல்லிக் கொள்ளுகின்ற தன்னம்பிக்கையை ஊட்டுகின்ற ஒரு சில வரிகள். அது ஒரு வெண்பா. விபுலானந்தருக்கு அற்புதமாக சொற்கள் வந்து விழுந்திருக்கின்றன இந்த பாடலில். ஒன்றுமில்லை, மரணம், உயிராபத்து, உனக்கு துன்பம் நேர்ந்துவிடும், நீ போகாதே என்று தடுத்து நிற்கின்ற கணவனை பா கணவனை தடுத்து நிற்கின்ற அந்த மனைவியை பார்த்து ஜூலியஸ் சீசர் பேசுவான் போருக்கு புறப்படுகிற போது ஆவேசமாக. அஞ்சினர்க்கு சதமரணம், அஞ்சாத நெஞ்சத்து ஆடவர்க்கு ஒரு மரணம், அவனிமிசை பிறந்தோர் துஞ்சுவர் என்று அறிந்தும் சாதலுக்கு அஞ்சும் துன்மதி மூடரை கண்டால் புன்னகை செய்பவன் யான். எப்படி? அஞ்சினர்க்கு சதமரணம், அஞ்சாத நெஞ்சத்து ஆடவர்க்கு ஒரு மரணம், அவனி மிசை பிறந்தோர் துஞ்சுவர் என்று அறிந்தும் சாதலுக்கு அஞ்சும் துன்மதி மூடரை கண்டால் புன்னகை செய்பவன் யான். எனக்கு தெரிஞ்சு இந்த பாடல் வரிகளுக்கு விளக்கமே சொல்ல வேண்டாம். அவ்வளவும் வெளிப்படையாக அப்படியே பொருள் விளங்கும்படியான பாடல். பயந்து பயந்து கொண்டிருக்கிறவனுக்கு ஒவ்வொரு கணப்பொழுதும் மரணம்தான். அஞ்சினர்க்கு சத மரணம். சத மரணம் என்றால் சதம், எப்போதும் மரணம், நூறு மரணம், ஒரு மரணம் அல்ல, அவனுக்கு நூறு மரணம். எடுத்ததுக்கெல்லாம் பயந்து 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 என்றா இவன் பயந்து சாகிறான் என்று சொல்லுவோம். அஞ்சினர்க்கு சதமரணம், அஞ்சாத நெஞ்சத்து ஆடவர்க்கு, பயமே அறியாத வீரம வீரனாகிய ஒரு ஆண்மகனுக்கு ஒரே ஒரு மரணம்தான். அஞ்சினர்க்கு சதமரணம், அஞ்சாத நெஞ்சத்து ஆடவர்க்கு ஒரு மரணம், அவனி மிசை பிறந்தோர், இந்த பூமியில பிறந்த எவ்வனுக்கும் மரணம் நிச்சயம். அது ஆறு வயசுலையா நூறு வயசுலையான்றது வேற கதை. ஆனால் மரணம் வந்தே தீரும், தோன்றிய பொருள் அழியும். ஆகவே அவனி மிசை பிறந்தோர் துஞ்சுவர் என்று அறிந்தும் சாதலுக்கு அஞ்சும் துன்மதி மூடரை கண்டால் புன்னகை செய்பவன் ஜான். அவன் சொல்லுவான், சாகுறக்கேண்டா பயப்படுறா, என்றைக்கு ஒரு நாள் நீ பயந்தா போல சாவுன்ன விடவா போகுது. அவனிமிசை பிறந்தோர் துஞ்சுவர் என்று அறிந்தும் சாதலுக்கு அஞ்சும் துன்மதி மூடரை கண்டால் புன்னகை செய்பவன் ஜான். அப்படி சொல்லிவிட்டு சொல்லுவான். இது இது இந்த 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 பாடலை விட எனக்கு மிகவும் பிடித்த பாடல் இதுக்கு பிறகு உள்ள பாடல். இன்னல் வரும், எங்க நீங்க போயிடாதீங்க, இன்னல் வரும், உங்களுக்கு துன்பம் வரும் என்று அவள் வருந்தி அழுது கண்ணீர் விட்டபடி சொல்லுவாள். அதுக்கு அவன் அடுத்த பாடல் சொல்லுவான், அடுத்த வரி அப்படியே பேசுவான். இன்னலும் ஜானும் பிறந்ததொரு தினத்தில். எப்படி என்ன சொல்ற? இன்னலும் ஜானும் பிறந்ததொரு தினத்தில் இளம் சிங்க குருளைகள் யாம் நானும் இன்னலும் நீ சொல்றிய துன்பம், அந்த துன்பமும் நானும் பிறந்தது ஒரு தினத்திலே, ஒரே நாள் தான் நானும் அந்த இன்னலும் அவதரித்தோம். வேடிக்கையா சொல்றான், இன்னலும் ஜானும் பிறந்ததொரு தினத்தில் இளம் சிங்க குருளைகள் யாம். நானும் இன்னலும் இளம் சிங்க குட்டிகள், இளம் சிங்க குருளைகள் யாம். ஆனால் அங்கே கவனிக்க வேண்டிய ஒரு விடயம் இருக்கிறது. இன்னலும் யானும் பிறந்ததொரு தினத்தில் இளம் சிங்க குருளைகள் யாம், அதில் யான் மூத்தோன். அந்த ரெண்டு பிள்ளைகளும் ஒரே தினத்தில் பிறந்தோம் என்று சொன்னியே சொன்னேனே, அந்த ரெண்டு பிள்ளைகளும் ஒரே தினத்தில் பிறந்தோம். ஆனால் அதுல மூத்தவன் நான். எனக்கு பின்வருதல் இன்னல், எனது பின்வருதல் இன்னல் என பகைமன்னர் அறிவார் பேதுரல் பெண்ணனங்கே. இன்னலும் யானும் பிறந்தது ஒரு தினத்தில். ஏ நீ சொல்றிய இன்னல் இன்னலண்டு, அந்த இன்னலும் நானும் பிறந்தது ஒரு தினத்துல தான். ஆனால் அப்படி பிறந்தாலும், ஒரே தினத்திலே பிறந்தாலும் இன்னல் எனக்கு தம்பி, நான் ஒரு நிமிஷம் முந்தி பிறந்து விட்டேன். ஆகவே நான் மூத்தோன். ஆகவே எனக்கு அவன் கட்டுப்பட வேணும், எனக்கு அவன் பயந்து நடக்க வேணும், என் சொல்லுப்படிதான் அவன் கேட்க வேணும். யாரு? இன்னல். எப்படி எதிர்கொள்றான்னு பாருங்க. இந்த இந்த தன்னம்பிக்கை, இந்த வீரம், இந்த துணிவு கட்டாயமாக பூமியில வாழ்ற காலம் வரைக்கும் இருக்க வேண்டும். நான் சொல்றேன் பாருங்க, இருமாந்து இருந்தா போல மரணம் விடாது. மரணம் வரத்தான் போகுது. நிலையாம உணர்ந்தவன் இதை தெளிவா தெளிவா விளங்குவான். ஆனால் அதற்காக ஐயோ நான் சாத்து விடுவேன், நான் வாழ முடியாது, நான் அப்படி போயிடுவேன் இப்படி போயிடுவேன் என்று பயந்து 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 என்னுடைய என்னுடைய குருநாதர் கம்பவாரிதி ஐயா சொல்லுவார், நான் பார்த்ததில்லை அந்த படம், ஆனால் நீங்கள் பலரும் பார்த்திருக்கக்கூடிய படம், நாகேஷ் நடித்த ஒரு படம், அவனுக்கு யாருக்காக அழுகிறான் என்று ஏதோ ஒரு படம். ஒரு திருமண வீட்டிலே போனால் முன்வரிசையிலே இருந்தால் அந்த அங்கே அந்த தம்பதிகளை எல்லாம் பார்த்து விட்டு மகிழ்ந்து சந்தோஷப்பட்டு எல்லா புலகாங்கிதப்பட்டு விட்டு கொஞ்ச நேரத்திலே குலுங்கி குலுங்கி அழுவார். என்னென்று கேட்டால், ஐயோ இந்த தம்பதிகளுக்கு ஏதாவது நடந்து விட்டால், இதிலே கணவன் இறந்து விட்டால் இந்த மனைவி என்ன பாடுபடுவாள், இவள் இறந்து விட்டால் இவன் என்ன பாடுபடுவான். ஆ? இப்படி அவநம்பிக்கையோடும் சந்தேகத்தோடும் அது நடந்து விடுமா இது நடந்து விடுமா என்கின்ற தடுமாற்றத்தோடும் நாங்கள் வாழத்தலப்படுவோமாக இருந்தால் ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியாது. தன்னம்பிக்கையும் துணிவும் தான் இந்த உலகத்தை மகிழ்ச்சிகரமாக வாழ்ந்து கடப்பதற்கு ஒரே வழி. எனவே வறுமை வந்துவிட்டு போகட்டும். ஜூலியஸ் சீசர் போருக்கு புறப்படுகிற போது தன் மனைவிக்கு சொன்னது போல, அஞ்சினர்க்கு சதமரணம், அஞ்சாத நெஞ்சத்து ஆடவர்க்கு ஒரு மரணம்.
துணிந்தவனுக்கு தூக்குமேட பஞ்சு மெத்தை என்று வீரபாண்டிய கட்டபொம்மன் கதைவசனம் பேசுவானே, அது இது இது ஒரு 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 அஞ்சுவது அஞ்சாம பேதமை. வள்ளுவன் சொல்லுகிறான், அஞ்ச வேண்டியதுக்கு அஞ்சத்தான் வேண்டும், அப்படி இல்லையென்றா அது பேதமையானது. இது சரிதான், வாஸ்தவம் தான், மறுக்கவில்லை நான். ஆனால் இன்னொரு விதத்தில் எது வந்தாலும் எதிர்கொள்ளுவேன் என்கின்ற துணிவு மனப்பான்மைதான் இந்த உலகத்தை வெற்றிகரமாக எதிர்கொள்வதற்கு இருக்கக்கூடிய ஒரே மார்க்கம் என்பது என் நம்பிக்கை. இது அறிவீனம் அல்ல. குள்ளநரை கூட்டம் வந்து குறுக்கிடும், நல்லவர்க்கு தொல்லை தந்து தடுத்திடும். எள்ளளவும் பயங்கொண்டு தயங்காதடா, உன்னை எமனுலகம் ஏற்றி வைக்க தயங்காதடா. சின்ன பயலே சின்ன பயலே செய்தி கேளடா, நான் சொல்லப்போகும் வார்த்தையை கொஞ்சம் எண்ணிப்பாரடா. இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய பாரதி சொல்லுவானே, அஞ்சி அஞ்சி சாவார் இவர் அஞ்சாத பொருளில்லை அவனியிலே, நெஞ்சு பொறுக்குதில்லையே இந்த நிலகட்ட மாந்தரை நினைத்து விட்டால், அஞ்சி அஞ்சி சாவார் இவர் அஞ்சாத பொருளில்லை அவனியிலே. ஆகவே அஞ்சி அஞ்சி சாகின்ற மனோபாவம் கொண்டவர்களை பார்த்து பாரதி எள்ளி நகையாடுவான். அதே தன்மைதான் இங்கே ஜூலியஸ் சீசருடைய வாயிலே இருந்தும் வீரவசனமாக துணிகரமான வார்த்தையாக வந்து விழுகிறது. அப்படி ஜூலியஸ் சீசர் போருக்கு புறப்படுகிற போது அவனை தடுத்து நிறுத்திய தயக்கத்தோடு கூடிய பலகீனப்பட்ட அவனுடைய மனைவி போல எங்களுக்கும் பல துன்பங்கள், பல இன்னல்கள், பல இடர்பாடுகள் வந்து எங்களை பலகீனப்படுத்தும். அந்த பலகீனங்களின் போதெல்லாம், அந்த அந்த இடர்பாடுகளின் போதெல்லாம், அந்த துன்பங்களின் போதெல்லாம் தளர்ந்து விடக்கூடாது. புன்னகையோடு அவர்களை அந்த துன்பங்களை எதிர்கொள்ள வேண்டும். அவை எங்கள் கண் முன்னாலே தவிடுபொடியாகுவதைக் கண்டு நாங்கள் மகிழலாம், வெற்றிகரமாக இந்த வாழ்வை எதிர்கொள்ளலாம். மரணம் என்று ஒரு நாள் வரத்தான் போகிறது. நான் நினைப்பதுண்டு, எழுதியபடி எல்லாம் நடக்கும், அது நடந்துவிட்டு போகட்டும். ஆனால் சிரித்த முகத்தோடு மரணத்தையும் எதிர்கொள்ள வேண்டும். அதை கண்டு அஞ்சி பயந்து ஜமன் வந்து செல்விருந்து ஓம்பி வருவிருந்து காத்திருப்பான் நல்விருந்து வானத்தவர் கண்டானே, அப்படியே நிலபாவாட விரிச்சு ஆ மரியாதை பண்ணி வாராசாண்டு கூட்டிட்டு போக வேணும்.
அப்படியே சிரிச்ச முகத்தோடு துணிஞ்சவனுக்கு தூக்குமாட பஞ்சு மெத்தி என்று மகிழ்வோடு புன்னகையோடு செல்ல வேண்டும். ஜமனோடு செல்லுகிற போதும் அந்த துணிகரத்தை நாங்கள் வாழுகிற போது துன்பங்களைக் கண்டு எதிர்கொள்ளுகின்ற விதத்தில் வளர்த்து கொள்ள வேண்டும் என்கின்ற நல்ல செய்தியை இன்றைய தினம் உங்களுக்கு பரிசாக்கி விருந்தாக்கி மீண்டும் ஒரு முறை இது போன்ற ஒரு நல்ல செய்தியோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். Kambanesan என்கின்ற இந்த யூடியூப் சேனலை பலரிடத்துக்கும் சென்று சேர்ப்பித்து வளர்த்தெடுக்க வேண்டியது உங்கள் கடமை என்று உங்களிடம் எப்போதும் போல நினைவூட்டி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். சாதனை செய்க பராசக்தி, சாதனை செய்க. நன்றி, வணக்கம்.